சிட்டி யூனியன் பேங்க்ல புதுசா அறிமுகப்படுத்திருக்காங்க 5 types of current accounts: start up, regular, silver, gold, platinum. City Union Bank.
கிருஷ்ணகிரியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிறந்த நாளை கொண்டாடுவதில் இரு தரப்பினருக்கு இடையே மோதல் ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விஜயின் பிறந்தநாள் நேற்று கொண்டாடப்பட்டது. அதற்காக கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள், இரத்த தான முகாம்கள் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் கிருஷ்ணகிரி நகர செயலாளர் சசிகுமார் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிலையில் கீழ்புத்தூர் பகுதியில் சசிகுமார் தலைமையில் மரக்கன்றுகளை நடுவதற்கு ஒரு குழுவினர் சென்றனர். அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்த கிளை தலைவரான நாகராஜ் என்பவர் இது தன்னுடைய எல்லைக்குட்பட்ட பகுதி என்றும் தன்னிடம் கூறாமல் எப்படி நிகழ்ச்சிகளை நடத்தலாம் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். அப்போது புதிய பாஞ்சாலியர் பகுதியைச் சேர்ந்த தப்ரீஸ் என்பவர் கையில் கத்தியுடன் அவரது நண்பர்கள் 10க்கும் மேற்பட்டோருடன் அங்கு சென்று நீங்கள் யார் எங்களை கேள்வி கேட்பதற்கு என்று கூறி நாகராஜ் தரப்பினரிடம் மோதலில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அங்கு நின்றிருந்த நாகராஜ் தரப்பினர் தாக்கியதில் பார்த்திபன், முருகேசன், சூர்யா ஆகியோர் படுகாயமடைந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த எதிர்த்தரப்பினர் திருப்பி தாக்கியதில் அருண், ஹரிராம், சஞ்சய் ஆகியோருக்கு காயம் ஏற்பட்டது. இதையடுத்து 6 பேரும் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதுகுறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு கட்சியிலேயே கோஷ்டி மோதல் நடந்து இருப்பது அக்கட்சியினரிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.